திருவள்ளூர் அருகே அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் கொடியேற்றப்பட்டு பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் பாகங்களையும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சியானது புல்லரம்பாக்கம் கிளை தலைவர் சுமதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் தனலட்சுமி கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்து நலவாரியம் மூலமாக கிடைக்கும் நலத்திட்டங்கள் குறித்து உறுப்பினர்கள் இடையே சிறப்புரையாற்றினார். பின்னர் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சங்க உறுப்பினரின் கணவர் இயற்கை மரணத்திற்கான உதவித்தொகை காசோலைகள் மற்றும் சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. இறுதியில் மகளிருக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர்கள் நடராஜன், பூஞ்சோலை ரமேஷ், பூவை வெங்கடேசன், மாவட்ட பொருளாளர் தங்கராஜன், மாவட்ட துணைத் தலைவர் ரஜினிகாந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.